பதிவு செய்யப்பட்ட சங்கம் அவங்க பாட்டில் வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க பாட்டில் உற்பத்தி நடந்துகிட்டு இருக்கு. திடீரென்று ஒரு 3 சங்க நிர்வாகிகளை சஸ்பெண்ட் சொல்கிறாங்க. அவங்க ஏதோ தென்கொரியாவில் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இங்கே வந்து நாட்டாமத்தனம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. இந்த நீடித்த ஒரு உள்ளிருப்பு வேலை நிறுத்த போராட்டத்திற்கு காரணம் சாம்சங் நிர்வாக தரப்பை தவிர தொழிலாளர்கள் தரப்போ தொழிற்சங்க தரப்போ அல்ல. நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உள்ளே வரதுன்னா வா, இல்லைன்னா நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வோம் என்பது வந்து ரொம்ப எதோச்சதிகாரமான போக்கு, திமிர்த்தனமான ஒரு நடவடிக்கை. போராடுகிற உரிமையை இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கு. அதனால் இஷ்டத்துக்கெல்லாம் நீதிமன்றமோ அல்லது யாரோ ஒரு நபர் கேட்கிறார் என்பதற்காகவோ அப்படிலாம் நீதிமன்றம் தடை விதிப்பதற்கு சட்டப்படியாக நீதிமன்றத்துக்கு அப்படியெல்லாம் உரிமையோ அதிகாரமோ கிடையாது. பொதுநல தொடுத்த நபர் இதில் எந்த வகையில் சம்மந்தப்படுறாரு? சொல்லப்போனால் இது ஒரு அடிப்படை உரிமை என்கிற போது இந்த மாதிரியான வழக்குகளை எல்லாம் எடுத்த எடுப்புலேயே நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி வழக்குகளையெல்லாம் ஏற்பது என்பதே அடிப்படை அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு பெ. Shanmugam ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, jactogeo அமைப்பினர் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு அவங்களுடைய கோரிக்கைகளை வச்சு இப்போ பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தணும், அதுக்கப்புறமாக இது மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து முன் வச்சு போராட்டங்களை இப்போ வந்து முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அரசு தரப்புல இருந்து ஏன் அவங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை அவங்க வந்து வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
இல்லை, அரசு தரப்புல ஒத்துழைக்கலன்னு சொல்ல முடியாது. அரசு தரப்பில் முயற்சி எடுத்ததுனால தான் மாண்புமிகு அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தலைமையில் 4 அமைச்சர்கள் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டு அவங்க 2-3 கட்டம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தியிருக்காங்க. ஏற்கனவே முதலமைச்சரும் சந்திச்சிருக்காரு, அதுக்கு முன்னாடி அமைச்சர்கள் சந்திச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து கடந்த 4 வருஷ காலத்தில் பல முறை பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றிருக்கு.
ம்
ஆனால் ஒவ்வொரு பேச்சுவார்த்தையிலையும் அவங்க வந்து அவகாசம் கேட்பது அல்லது வேறு ஏதாவது சில காரணங்கள், நிதி நெருக்கடி போன்ற காரணங்களை சொல்வது, எப்படி இருப்போனா jactogeo கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லை, நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பது தான் அதில் இருக்கிற பிரச்சனை. அதனால் அரசு தரப்பில் ஒத்துழைக்கலன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
அவங்க முக்கியமானது அதில் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது. 2021 சட்டப்பேரவை தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதியில் ஆசிரியர் அரசு ஊழியர்களை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நடைமுறைப்படுத்துவோம் என்பது.
ம்
அதனால் அவங்க கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்க என்பது தான் jactogeo மிக முக்கியமான கோரிக்கை. அவங்க சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கம் பல்வேறு துறைகளுக்கான நிதிகளை ஒதுக்காத நிலையில் சில நிதி சிரமங்கள் இருக்கிறது என்பது உண்மை என்றாலும், இந்த கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் என்ற முறையில் சிபிஎஸ் பிடிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 82,000 கோடி ரூபாய் ஊழியர்கள் அரசு பங்கு என்கிற முறையில் 82,000 கோடி ரூபாய் ஏற்கனவே சேமிக்கப்பட்டிருக்கு இந்த திட்டத்திற்காக.
ம்
அதை வந்து இப்போ கிடைக்கிற தகவல் என்னென்னா, அந்த தொகையை வேறு துறைகளுக்கு இவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் இருக்குது. அதற்கான விளக்கத்தை அரசு தரப்பில் தான் கொடுக்கணும். அதனால் நிதி நெருக்கடியை ஒரு காரணமாக சொல்ல முடியாது. இந்த 82,000 கோடி ரூபாய் ஏற்கனவே இந்த திட்டத்திற்கென்று சேமிக்கப்பட்டிருக்கிற அரசு ஊழியர் ஆசிரியர் ப்ளஸ் அரசுடைய பங்களிப்பு என்ற முறையில் அந்த நிதி இருக்கிற போது நிதி நெருக்கடி காரணமாக இதை நிறைவேற்ற முடியவில்லை என்று அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்பது அவ்வளவு ஏற்கத்தக்கதாக இல்லை. ஆகவே அவங்க கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையிலையும் jactogeo கோரிக்கையை ஏற்று நடைமுறைப்படுத்துவது என்பதுதான் சரியான அணுகுமுறையாக இருக்கும்.
இது வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து இதுக்கு வந்து போராட்டம் நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான உத்தரவும் வந்து போட்டிருந்தாங்க. அரசனோட உங்களுக்கான பேச்சுவார்த்தை முடிகிற வரைக்கும் வந்து நீங்கள் போராட்டம் நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஆனால் அதையும் தாண்டி இந்த அமைப்பினர் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கும்போது அந்த பக்கத்துலேருந்து ஒரு சில நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க மேலே வந்து வழக்கு பதிவுலாம் பண்ணணும், வழக்கு பதிவு பண்ணி அங்கே இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் வந்து தற்காலிக பணியிடம் பண்ணி அதுக்கப்புறமாக விசாரணைலாம் நடத்தினதுக்கப்புறம் நீங்கள் நிரந்தர பணி நீக்கம் கூட செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியாக கூட ஒருத்தர் வந்து மனுவெலாம் கொடுத்துருக்கிறார். இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஐயா?
உயர்நீதிமன்றம் அந்த மாதிரி எந்த உத்தரவையும் வெளியிடல. ஊடகங்களில் பத்திரிகையில் வந்திருக்கிற தவறான தகவல் அது.
ம் ம்
ஒரு இவர்களுடைய வேலை நிறுத்த அறிவிப்பு, போராட்ட அறிவிப்பை எதிர்த்து ஒரு பொதுநல வழக்கு என்பது அங்கே தொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
அந்த பொதுநல வழக்கை ஏற்றுக்கொண்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு 6 வார கால நோட்டீஸ் என்பது நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் அது போராட்டத்துக்கே தடை என்கிற முறையில் எப்படி ஊடகத்தில் பத்திரிகையில் செய்தி வந்ததுன்னே தெரியல. அப்படி எந்த தடையும் விதிக்கப்படலை. போராடுகிற உரிமையை இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கு. அதனால் இஷ்டத்துக்கெல்லாம் நீதிமன்றமோ அல்லது யாரோ ஒரு நபர் கேட்கிறார் என்பதற்காகவோ அப்படிலாம் நீதிமன்றம் தடை விதிப்பதற்கு சட்டப்படியாக நீதிமன்றத்துக்கு அப்படியெல்லாம் உரிமையோ அதிகாரமோ கிடையாது.
ம் ம்
ரெண்டாவது, இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அப்படி எந்த உத்தரவையும் உயர்நீதிமன்றம் பிறப்பிக்கவில்லை. 6 வார கால நோட்டீஸ் என்பது தான் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
உரிய முறையில் சம்பந்தப்பட்ட அமைப்பினர் அதுக்கான பதிலை கொடுப்பாங்க.
ம். இதில் வந்து இந்த தூத்துக்குடியை சார்ந்த ஒரு நபர் வந்து இந்த மாதிரி ம்
ரெண்டாவது வந்து இந்த மாதிரி இந்த போராடுறவங்க உடனே அவங்களுக்கு எதிராக ஒரு வழக்கு தொடுக்கிறது, என்னுடைய கோரிக்கை என்னுடைய குறைகளை நான் வெளிப்படுத்துவதற்கான ஒரு ஜனநாயக உரிமை அது.
ம் ம்
போராடுவது, கருத்துக்களை வெளியிடுவது அல்லது அது பற்றி ஒரு பொதுமக்கள் மத்தியில் நான் வந்து பிரச்சாரம் செய்வது என்பதெல்லாம் அரசியல் சாசனம் எனக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமை. இந்த பொதுநல தொடுத்த நபர் இதில் எந்த வகையில் சம்மந்தப்படுறாரு?
ம்
சொல்லப்போனால் இது ஒரு அடிப்படை உரிமை என்கிற போது இந்த மாதிரியான வழக்குகளை எல்லாம் எடுத்த எடுப்புலேயே நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி வழக்குகளையெல்லாம் ஏற்பது என்பதே அடிப்படை அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது. ஏற்கனவே நாங்கள் டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடத்துகிற போது இந்த மாதிரி பல பொதுநல வழக்குகள் டெல்லி விவசாயிகள் போராட்டத்தை எதிர்த்து பல பொதுநல வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டது.
ம் ம்
உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பளித்தது? பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் போராடுவதற்கான உரிமை விவசாயிகளுக்கு இருக்குது, போராடுகிற உரிமை அரசியல் சாசனம் வழங்கியிருக்கு. ஸோ இதன் மீது நாங்கள் வேறு எந்த உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது அப்படிதான் உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு.
ம்
இதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு நீதிமன்றத்துடைய நேரத்தை விரயமாக்கக்கூடிய வகையில் இத்தகைய வழக்குகளை தொடுக்கக்கூடிய நபர்கள் மீது நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கணும். சொல்லப்போனால் இத்தகைய வழக்குகளை எடுத்த எடுப்புலேயே தள்ளுபடி பண்ணணும். மாறாக இத்தகைய வழக்குகளை ஏற்றுக்கிட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, ரைட், முறைப்படி நாங்கள் வந்து சட்டப்படி அந்த வழக்கை எதிர்கொள்வோம்.
ம். இப்போ வந்து தூத்துக்குடியை சார்ந்த ராம்குமார் ஆதித்தன் அப்படிங்கிறவர் தான் அந்த வழக்கை வந்து தொடுத்திருக்கிறாரு, அந்த மனு கொடுத்திருக்கிறாரு. அந்த மனுவில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசு ஊழியர்கள் வந்து அரசுக்கு எதிராக போராட்டம் பண்றது, இது மாதிரி வேலை நிறுத்தம் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் சட்டவிரோதமான செயல்னு சொல்லி இதுக்கு முன்னாடியே உச்சநீதிமன்றம் ஒரு சில தீர்ப்புகளில் வந்து வழக்குகளில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னும் போது இவங்க வந்து பண்றதும் அப்போ சட்டவிரோதம் தானே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அதில் வந்து குறிப்பிடுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
jayalalitha ஆட்சி காலத்தில் 1.75 லட்சம் அரசு ஊழியர்களை ஒரே உத்தரவில் அவங்க டிஸ்மிஸ் பண்ணாங்க. அதை எதிர்த்து ஊழியர்கள் தரப்பில் அப்போது சிஐடியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த முன்னாள் எம்பி தோழர் TK Rangarajan அவர்கள் தான் வழக்கு தொடுத்தார் உச்சநீதிமன்றத்தில். இது எப்படி அரசியல் சாசனத்துக்கு விரோதமானதுன்னு சொல்லி அந்த டிஸ்மிஸ் உத்தரவை உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி பண்ணிருக்கு. இரண்டாவது, இப்போ சமீபத்திய உதாரணம் தான் நான் சொன்ன விவசாயிகள் போராட்டத்தின் மீது உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவு.
ம்
ஆகவே ஏற்கனவே சொல்லியிருக்குன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நீதிபதிகள் அவரவருடைய அபிப்பிராயத்தின் அடிப்படையில் பல தீர்ப்புகள் சொல்லியிருக்கலாம், உத்தரவுகள் போட்டிருக்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன இருக்குது, அடிப்படை அரசியல் சாசனம் மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை உரிமையின் கீழ் இது வருதா இல்லையா, அதுக்கு எதிரானதாக இருக்கா என்று தான் பார்க்கணுமே தவிர, ரெண்டாவது அவங்க அரசாங்கத்தை எதிர்த்து போராடல, தங்களுடைய கோரிக்கையை வற்புறுத்தி அவங்க போராட்டத்தில் ஈடுபடுறாங்க.
ம்
4 வருட காலம் எந்த விதமான போராட்டத்தையும் நடத்தாமல் மீண்டும் மீண்டும் வேண்டுகோள் விடுப்பது, வற்புறுத்துவது, கவன ஈர்ப்பு என்கிற முறையில் தான் ஆசிரியர்கள் இதுவரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்காங்களே தவிர, இப்படி ஒரு வேலை நிறுத்தம் என்பதற்கு 4 ஆண்டுகள் கழித்து வேறு வழியே இல்லாமல் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
இந்த நியாயங்களை பற்றியெல்லாம் நாங்கள் கவலையப்பட மாட்டோம், பொதுமக்களுக்கு இடையூறு, ஆகவே நாங்கள் வழக்கு தொடுப்போம் அப்படின்னு சொல்கிறதுல கடுகளவு நியாயமும் கிடையாது. அப்போ இவங்களுடைய கோரிக்கையை எப்படி வெளிப்படுத்துறது? இவங்க கோரிக்கையை அப்போ நிறைவேற்ற சொல்லி கோர்ட்டு உத்தரவு போடுமா? நான் கேட்குறது அந்த நபரை அல்லது நீதிமன்றத்தை, இந்த பழைய பென்ஷன் ஸ்கீம் என்பது உங்களுடைய முக்கியமான கோரிக்கை, அதை அரசு உடனடியாக இந்த ஆண்டு இத்தனாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிடுமா?
ம் ம் ம்
அப்புறம் பிரச்சனையே இல்லையே. ஓகே, நாங்கள் போராடித்தான் பெற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
ம்
இவ்வளவு நாள் பேச்சுவார்த்தையின் போதே அரசு வந்து அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு முன் வந்திருந்தால் போராட்டத்துக்கு யார் தள்ளப்படுறோம்? இப்போ போராட்டத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் விரும்பி இந்த போராட்டத்தை நடத்துகிறாங்க, அவங்க வந்து விரும்பி இந்த போராட்டத்தை ஒன்றும் நடத்தலை. அப்படின்னா நீதிமன்றத்தை உத்தரவிட சொல்லுங்கள்.
பிரச்சனை ஓவர்.
இதில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துறதுங்கிறதையும் தாண்டி காலி பணியிடங்களை நிரப்புதல் அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் வந்து அவங்க கோரிக்கைகளில் ஒன்றா வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து நிறைய துறைகளில் வந்து காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் வந்து இருக்குது. அதே மாதிரி டெம்பரவரி ஸ்டாஃப்ஸை வந்து பர்மனெண்ட்டாக ஆக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் வந்து வைக்கிறாங்க. இதை வந்து எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நிறைய துறைகளில் இது மாதிரியான காலி பணியிடங்களும் சரி, டெம்பரவரியாக இருக்கக்கூடிய பணியாளர்களும் சரி நிறைய பேர் இருக்கிறாங்க.
அனைத்து துறைகளிலுமே காலி பணியிடங்கள் என்பது இருக்குது. அகில இந்திய அளவில் மத்திய அரசு பணிகள்லேயும் காலி பணியிடங்கள் இருக்குது, பொதுத்துறை நிறுவனங்கள்லேயும் காலி பணியிடங்கள் இருக்குது, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய துறைகள்லேயும் காலி பணியிடங்கள் என்பது இருக்குது. இந்த காலி பணியிடங்கள் பல பத்தாண்டுகளாக நிரப்பப்படாமல் இருக்கிறது.
ம்.
ஏற்கனவே இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது இது சம்பந்தமாக ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று கேட்டு அப்போது வெள்ளை அறிக்கை என்பது ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதற்கு பிறகு உயர்நீதிமன்றம் ஒரு கால வரையறையை தீர்மானித்து இத்தனாம் தேதிக்குள்ளே இந்த ஆண்டு இத்தனாம் தேதிக்குள் இந்த பணியிடங்கள் பூரா நிரப்பப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்குது. இவ்வளவும் இருந்ததற்கு பிறகும் தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்க அதை நிறைவேற்றுவதற்கு பதிலாக அந்த பணியிடங்களில் செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் ஓய்வு பெற்றவர்களை வைத்து செய்வது, அல்லது கான்ட்ராக்ட் ஒப்பந்தத்தின் அடிப்படையில், அல்லது அவுட் சோர்சிங் விடுறது, இந்த மாதிரியான முறையில் தான் அந்த பணி, அந்த நிரந்தர பணி வாய்ப்பு என்பது தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு, படித்தவர்களுக்கு இல்லாத ஒரு நிலைமையை இவர்கள் ஏற்படுத்துகிறார்கள்.
ம். ம்.
இப்போ நல்ல படிப்பு படிக்கிறவங்க tnpsc எழுதுகிறாங்க, மற்றது எழுதுகிறாங்க, upsc எழுதுகிறாங்க. இந்த மாதிரி எழுதுறதெல்லாம் எதுக்கு? அரசு வேலைக்கு போக முடியும், ஒரு பணி பாதுகாப்பு, நிரந்தர ஊதியம், ஒரு ஓய்வூதியம், இந்த மாதிரியான பாதுகாப்பெல்லாம் இதில் இருக்கிறதுனால தான் அந்த சிரமப்பட்டு மாணவர்கள் அல்லது இளைஞர்கள் வந்து அந்த எக்ஸாம்லாம் எழுதி கோச்சிங் சென்டர் அது இதுன்னு போய் பல லட்ச ரூபா செலவு பண்ணி அப்படி தான் அவங்க வந்து வெற்றி பெறாங்க.
ம்.
ஆனால் வெற்றி பெற்றதற்கு பிறகு பணி வாய்ப்பே மத்திய மாநில அரசு துறைகளில் இருக்காதுன்னு சொன்னால் அவங்க வந்து கடுமையான விரக்திக்கும் அல்லது ஏதாவது கிடைத்த வேலையை செய்து உயிர் வாழ்ந்தால் போதும் என்கிற நிலைமைக்கு வேலையின்மை என்பது ஒரு பெரும் பிரச்சனையாக இந்தியாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் அது வந்து இருக்குது.
ம்.
அதனால் அது வந்து மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கை தான்.
ம்.
jactogeo வைத்திருக்கிற காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கை தான். 4 பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தர் செய்யும்போது மக்களுக்கு எப்படி உடனுக்குடன் அரசாங்கத்துடைய திட்டங்கள் போய் சேரும், அல்லது அரசு ஊழியர்கள் வழங்க வேண்டிய சான்றிதழ்கள் மற்றது அரசிடமிருந்து மக்களுக்கு வர வேண்டியதெல்லாம் எப்படி உடனே போய் சேரும்? அது மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கை தான். அதை உட்பட எழுத்து தான் இந்த பொதுநல வழக்காளர் வழக்கு தொடுக்கிறாரு, நீங்கள் போராட்டத்துக்கு போகாதீங்க.
ம்.
அதே மாதிரி சரண்டர் விடுப்பு என்பது, சரண்டர் விடுப்புக்கு பணம் கொடுக்கணும் என்பதெல்லாம் நீண்ட காலமாக போராடி பெற்ற உரிமை அது.
ம். ம்.
இப்போ கொரோனா காலத்தில் அது நிறுத்தப்பட்டது. கொரோனா காலத்தில் பொருளாதார உற்பத்தி என்பது பாதிக்கப்பட்டிருந்தது, நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருந்தது. அதனால் தற்காலிகமாக அதை நிறுத்துகிறோம் என்று அப்போது எடுத்த முடிவை யாரும் எதிர்க்கவில்லை.
இந்த அமைப்புகள் உட்பட யாரும் எதிர்க்கவில்லை. ஆனால் இப்போது நிலைமை சீரடைஞ்சதுக்கு பிறகும் அது ரத்தானது ரத்தானது தான், அதை வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுல ஏதாவது நியாயம் இருக்கா? அதனால் போராடி ஏற்கனவே பெற்றிருக்கிற உரிமைகள், அனுபவித்து கொண்டிருக்கிற சலுகைகள் இவற்றை பறிக்கிற போது சமூகத்தினுடைய எந்த பிரிவினராக இருந்தாலும் அதற்கு எதிராக போராடத்தான் செய்வார்கள்.
ஒரு பக்கம் jactogeo அமைப்பினர் இப்போ வந்து இது மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்ச காலமாகவே நடந்துகிட்டு இருக்கிறதாக சாம்சங் போராட்டம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்குது. இப்படி இது மாதிரியான போராட்டங்கள் வலுக்க வலுக்க இப்போ இருக்கக்கூடிய அரசின் மேலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இல்லை மக்கள் மேலே வந்து அரசு மேலே வந்து மக்களுக்கான நம்பிக்கையின்மை அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துவதாக தானங்க இருக்கும்.
இல்லை, சாம்சங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக பிரித்து பார்க்கணும். ஏற்கனவே சாம்சங் தொழிலாளர்கள் சங்கத்தை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்கான போராட்டம் முதல்ல நடந்தது.
ம்
அப்புறம் நீதிமன்றம் தலையிட்டு உத்தரவு போட்டதுக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட நாளையில் அவங்க பதிவு பண்ணி முடிச்சிட்டாங்க. அந்த போராட்டம் முடிஞ்சு போச்சு. அதில் வந்து எந்த சிக்கலும் இல்லை.
ம் ம்
இடையில பேச்சுவார்த்தை நடந்தது, நாங்களும் தலையிட்டோம். நீதிமன்ற உத்தரவை ஏற்றுக்கொள்வது என்கிற மாதிரி நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் சங்க பதிவு என்பது ரெஜிஸ்ட்ரேஷன் என்கிற அந்த கட்டம் முடிஞ்சுது. இப்போ சாம்சங் முதலாளிகள் தரப்பில், நிர்வாக தரப்பில் எங்களை மீறி இதை பதிவு பண்ணிட்டால இவங்களை செயல்பட விடக்கூடாது என்கிற முறையில் ஒரு வம்படியாக அவங்க சண்டைக்கு இழுத்துக்கிட்டு இருக்காங்க தொழிற்சங்கத்தை, தொழிலாளர்களை. பதிவு செய்யப்பட்ட சங்கம் அவங்க பாட்டில் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க பாட்டில் உற்பத்தி நடந்துகிட்டு இருக்கு.
ம்
திடீரென்று ஒரு 3 சங்க நிர்வாகிகளை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. எடுத்த எடுப்புலேயே சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தொழிலாளர் நல சட்டங்கள்லேயோ முதலாளிகளுக்கு அப்படிப்பட்ட உரிமையெல்லாம் கிடையாது. நம்ம இப்போ ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம், ஏதோ அரசர்கள் காலத்தில் இப்போ ஒன்றும் வாழலை.
ம்
அப்போ தொழிலாளர் நலச்சட்டங்கள்னு இந்தியாவில் இருக்கிற போது அந்த சட்டத்துக்கு உட்பட்டுத்தான் அந்நிய நாட்டு நிறுவனமாக இருந்தாலும் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர அவங்க ஏதோ தென்கொரியாவில் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இங்கே வந்து நாட்டாமத்தனம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. இப்போ அந்த மாதிரி தான் அவங்க நாட்டாமத்தனம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற சட்டத்தை மதிக்க மாட்டோம், இங்கே தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் வழங்கி இருக்கக்கூடிய உரிமைகளை பற்றிலாம் நாங்கள் கவலைப்பட மாட்டோம் என்கிற முறையில் தான் அவர்களுடைய அணுகுமுறை என்பது இருக்கிறது. அதன் விளைவாக வந்திருக்கிற பிரச்சனை இது. இது முழுக்க முழுக்க தொழிற்சங்கத்தால் ஏற்பட்ட பிரச்சனை அல்ல, தொழிலாளர்களால் உருவாக்கப்பட்ட பிரச்சனை அல்ல.
ம்
முழுக்க முழுக்க சாம்சங் நிர்வாகம் இத்தகைய ஒரு நிலைமையை, இந்த நீடித்த ஒரு உள்ளிருப்பு வேலை நிறுத்த போராட்டத்திற்கு காரணம் சாம்சங் நிர்வாக தரப்பை தவிர தொழிலாளர்கள் தரப்போ தொழிற்சங்க தரப்போ அல்ல. இதை வந்து நாங்கள் தெளிவாக தொழிலாளர் நல ஆணையரிடம், தொழிலாளர் நலத்துறை அமைச்சரிடம் தெளிவாக தெரிஞ்சிருக்கோம். அவங்களும் அதை ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்போ அந்த 3 பேருடைய சஸ்பெண்டு போய் இப்போ 18 பேர் ஆக்கிட்டாங்க.
ம்
மேலும் அதாவது நாங்கள் எந்த எல்லைக்கு செல்வோம், நீங்கள் வந்து சரணடையணும், மண்டியிட்டு நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உள்ளே வரதுன்னா வா, இல்லைன்னா நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வோம் என்பது வந்து ரொம்ப எதோச்சதிகாரமான போக்கு, திமிர்த்தனமான ஒரு நடவடிக்கை, நிர்வாகத்தினுடைய திமிர்த்தனமான நடவடிக்கைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே இந்த பிரச்சனையில் தமிழ்நாடு அரசாங்கம் தலையிட்டு ஒரு தொழில் அமைதியை ஏற்படுத்துவதற்கு அரசு வந்து முன் வரணும்.
ம்
இந்த சஸ்பென்ஷன் என்பதை தவிர வேறு எந்த கோரிக்கை, சஸ்பென்ஷனை ரத்து செய்ய வேண்டும் என்பதை தவிர வேறு எந்த கோரிக்கையும் தொழிற்சங்க தரப்பிலிருந்து வைக்கவில்லை.
ம்.
ஆகவே இதில் வந்து அரசு தலையிட்டு சுமூகமான முறையில் ஒரு தீர்வு ஏற்படுத்துவதற்கு அரசு முன் வரணும்.
அந்த சங்கத்தை பதிவு பண்றதுக்காக ஒரு போராட்டம் நடத்தினாங்க இல்லைங்கய்யா, அப்போவே வந்து இவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இதுக்கப்புறம் வந்து நாங்கள் திரும்ப வேலைக்கு போனாலும் கூட இது மாதிரி போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்களுக்கு வேற எந்த நடவடிக்கையும் அவங்க மேலே எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதையும் மீறி இப்போ வந்து சாம்சங் நிறுவனம் வந்து இது மாதிரியான விஷயங்களை பண்ணுது அப்படிங்கும் போது அரசு தரப்புல இருந்து கொஞ்சம் தலையிட்டா இது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தொழிலாளர்கள் நினைப்பாங்கல்ல.
இல்லை, அரசு தரப்பில் தலையிட்டு தான், அரசு தரப்பில் தலையிட்டு தான் இப்போ ஒரு 3-4 கட்ட பேச்சுவார்த்தை என்பது தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், அதே மாதிரி தொழிலாளர் நலத்துறை ஆணையர், இவங்கெல்லாம் தலையிட்டு தான் 4 கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றிருக்கு. இப்போ 3:30 மணிக்கு திரும்ப இன்னைக்கு பேச்சுவார்த்தை என்பது நடைபெறுகிறது.
ம்
அதனால் அரசு தரப்பு தலையிடாமையே இருக்காங்கன்ற அப்படி இல்லை, தலையிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
தீர்வு ஏற்படலன்றது மட்டும்தான் பிரச்சனை. இன்றைக்கு கூட தீர்வு ஏற்பட்டுதுன்னா இன்றைக்கி இரவே ஷிஃப்ட்டுக்கு போவாங்க. அடுத்த செகண்டு உற்பத்தியை கொடுப்பறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிற சட்ட விதிமுறைகளுக்கு முரணாக வெளியாட்களை வச்சு உற்பத்தியை செய்கிறது, ஸ்கில்டு லேபருக்கு பதிலாக அன்ஸ்கில்டு லேபரை வச்சு உற்பத்தி செய்கிறது, இதெல்லாம் தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய அவர்களுடைய உயிருக்கு உடலுக்கு ஆபத்தை, பெரிய பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்.
ம்
அதை பற்றிலாம் கவலைப்படாமல் சிஐடி தொழிற்சங்கத்துக்கு எதிரான நடவடிக்கை என்கிற முறையில் ரொம்ப முரட்டுத்தனமாக நிர்வாக தரப்பில் நடந்துக்கிறாங்க. அப்படி ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதுக்கு நிர்வாகம் தான் முழுக்க முழுக்க பொறுப்பு. அதனால் நாங்கள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்பட தயாராக இருக்கோம். ஒருவேளை அந்த சம்மந்தப்பட்ட தொழிலாளிகள் மீது தவறு இருந்தால் முறையாக நீங்கள் நோட்டீஸ் கொடுங்க, விசாரணை நடத்துங்க, நாங்கள் லேபர் கோர்ட்டுக்கு போகிறோம், உங்கள் தரப்பில் வந்து பதிலை சொல்லுங்கள். அப்படி தான் அதை வந்து தீர்த்துக்கணுமே தவிர எடுத்த எடுப்பில் சஸ்பென்ஷன் டிஸ்மிஸ் என்பதெல்லாம் இங்கே வந்து அனுமதிக்கப்பட்ட விஷயம் அல்ல.
ம் ம்
அதுக்கு மாறாக அவங்க நடந்துக்கிறாங்க. இன்றைக்கி பேச்சுவார்த்தை நடக்குது, நல்ல தீர்வு ஏற்படும் என்று நம்புகிறேன்.
ம். இப்போ அந்த jactogeo அமைப்பு தொடர்பாக நம்ம பேசும்போதும் கூட அவங்களுமே வந்து இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமாக பேட்டிகள் கொடுக்கும் போதுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து எங்களை நீங்க வந்து ஏமாத்துற மாதிரி இருக்குது, இப்போ எங்களை நீங்க ஏமாற்றினீங்க அப்படின்னா 2026 நீங்க ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பதிவு பண்றாங்க. ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு இது மாதிரியான நிறைய விஷயங்கள் மூலமாக இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியின் மேல மக்களுக்கு ஒரு சில கோபங்கள் இருக்குது அப்படின்னும் போது இது மாதிரியான போராட்டங்கள், அரசு ஊழியர்கள் பண்ணக்கூடிய போராட்டங்கள், இது மாதிரி சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டங்கள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியின் மேல மக்களுக்கான விரக்தியை அதிகப்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக சம்பந்தப்பட்ட பிரிவினர் தங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாத போது அரசின் மீது ஆட்சியின் மீது ஒரு கோபமும் அதற்கு எதிரான ஒரு அதிருப்தி என்பதும் மேலோங்கத்தான் செய்யும்.
ம் ம்
அது அப்படி மேலோங்க கூடாது என்கிற முறையில் தான் இப்போ அரசாங்கம் தலையிட்டு குழு போட்டு அமைச்சர் பேச்சுவார்த்தை என்பதெல்லாம் நடந்ததெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் அது ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு முடிவுக்கு போகணும் அப்படின்னு தான் நாங்களும் விரும்புகிறோம்.
ம் ம்
ஒரு ஆசிரியர் அரசு ஊழியர் இந்த அரசுக்குமான இந்த முரண்பாடு அதிருப்தி என்பது நல்ல முறையில் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஆசிரியர் அரசுடைய கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு அந்த தீர்வு என்பது ஏற்படணும். வேறு எந்த தீர்வுமே அதில் வந்து தீர்வாக இருக்க முடியாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்ட மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி.